தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சில வருடங்களுக்கு முன்பு தஞ்சையில் நடைபெற்ற இலக்கிய கூட்டம் ஒன்றிற்கு நான் சென்றிருந்தேன். அந்த கூட்டத்தில் ஒரு அறிஞர் சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருந்தார். அவரோ சிறந்த சீர்திருத்தவாதி, ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானம் என்று அறை கூவுகிறவர். பேச்சின் இடையிலே அவர் கூறினார், நம் நாடு ஆங்கிலேயர் ஆளுகையில் இருந்த பொழுது சீமையின் இந்திய மந்திரியாக இருந்த பெதிக் லாரன்ஸ் என்பவர் பெயர் எப்படி அமைந்தது தெரியுமா? லாரன்ஸ் என்பதுதான் அவரது பெயர். பெத்திக் என்பது அவருடைய மனைவியின் பெயர். இருவருமே சமூக சேவையில் ஈடுபட்டவர்கள். அது காரணமாக இருவரும் தங்கள் இருவரது பெயரையும் இணைத்தே மக்களிடம் அறிமுகம் செய்து கொண்டனர். அம்மையின் பெயர் மிசஸ் பெதிக் லாரன்ஸ் என்றால் ஐயாவின் பெயர் மிஸ்டர் பெதிக் லாரன்ஸ். நாமோ நமது மனைவியின் பெயரை முழுக்கவே மறக்கடித்து விடுகிறோம். Mrs Ramasamy, Mrs Kandasamy, Mrs Ravi என்று அவர்களையும் அழைத்து வருகிறோம். இது சரியா என்று பேசிக்கொண்டே போனார். கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேல் அமர்ந்திருந்த அந்த அரங்கத்தின் ஒரு மூலையில் அமர்ந்திருந்த நான் அப்பொழுது எழுந்து, ஐயா, தங்களிடம் இந்த நேரத்தில் ஒரு தகவலை கூற விரும்புகிறேன் என்று கூறினேன். உடனே அவர், எதுவாக இருந்தாலும் மேடைக்கு வந்து கூறுங்கள் என்று என்னை மேடைக்கு அழைத்து என் கையில் ஒலிபெருக்கியையும் கொடுத்தார். நானும் சற்றும் சளைக்கவில்லை. ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானம் என்பதற்கு இந்த பெயர் இணைப்புதான் முக்கியம் என்று நீங்கள் கருதினால், பெதிக் லாரன்ஸ் பிறப்பதற்கு எவ்வளவோ காலத்திற்கு முன்பு நமது கடவுளர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்களே. நாம் வழிபடும் மும்மூர்த்திகளில் பெரும்பாலானோர் அம்மையப்பனாகத்தானே இருக்கிறார்கள். அவர்கள் பெயரும் உமா மகேஸ்வரன், லட்சுமி நாராயணன், சீதாராமன் என்றுதானே அமைந்திருக்கிறது. இந்த பெயர் மாத்திரம்தானா தங்கள் பெயருடன் கொண்டிருக்கிறார்கள்? அவர்களது வடிவையே தங்கள் வடிவில் சேர்த்து கொண்டிருக்கிறார்களே. மனைவியை பாகத்தில் வைத்துக் கொள்கிறான் ஒருவன், ஆகத்தில் வைத்துக் கொள்கிறான் ஒருவன், ஏன் நாவிலே வைத்துக் கொள்கிறான் மற்றொருவன். திரிமூர்த்திகளின் கதையே இவ்வளவு என்றால் இந்த மூர்த்திகளை வணங்குகிற நாமெல்லாம் நம் மனைவிக்கு சக தர்ம சாரிணிகளாக அந்தஸ்து கொடுக்காமலா போகிறோம் என்று எதிர்கேள்வி போட்டேன். உண்மைதானே, இந்த மூர்த்திகள் எல்லாம் நமக்கு நல்ல வழிகாட்டிகளாக அல்லவா அமைந்திருக்கிறார்கள். அதிலும் பாகத்திலேயே வைத்து கொண்டிருக்கிறானே அந்த மாதிருக்கும் பாதியன், அந்த அர்த்தநாரியை நினைத்தால் இந்த மூர்த்தியை கற்பனை பண்ணிய கலைஞனை நினைக்க வேண்டும். சொல்லிலும் கல்லிலும் அந்த மூர்த்தியை உருவாக்குவதில்தான் எவ்வளவு சிந்தனை திறன். மனித உடம்பின் அமைப்பையும் பார்ப்போமே ஆனால் ஒவ்வொரு உடம்பும் இருவேறு ஒட்டுகளாக அமைக்கப்பெற்றிருத்தல் விளங்கும். ஆணும் பெண்ணும் ஒன்றுகின்ற வகையில் அன்றி ஊர்வன பறப்பன நடப்பன முதலிய எந்த உயிருமே சிருஷ்டிக்கப்படுவதில்லையே. இப்படி சிருஷ்டிக்கப்படும் உயிரும் உடலும் தத்தம் தாயும் தந்தையுமாய் இருவகை இயல்புகளும் பொருந்தி நிற்க வேண்டுவதுதானே உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் தாயாகவும் தந்தையாகவும் இருக்கும் இறைவனை அந்த உருவில், ஆம், பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் வழிபடுவதில்தான் எத்தனை பொருத்தம்.
அப்படி இறைவனை அர்த்தநாரியாக மாதிருக்கும் பாதியனாக பஞ்சின் மெல்லடியால் பாகனாக வழிபட்டு கொண்டிருக்கும் திருத்தலம்தான் புராண காலத்தில் கொடிமாடச் செங்குன்றூர் என்று அழைக்கப்பட்ட தற்போதைய திருச்செங்கோடு. இன்றைய காணொளியில் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒரு தாலுகாவின் தலைநகரம். இந்த தலம் சேலத்திற்கு தெற்கே 28 மைல் தொலைவில் அமைந்திருக்கிறது. சேலம் ஜங்ஷனில் இறங்கி கார் வைத்துக் கொண்டு செல்லலாம். அல்லது சேலம் ஈரோடு ரயில் பாதையில் சங்ககிரி துர்கம் என்னும் ரயில் நிலையத்தில் இறங்கி தென்கிழக்காக 6 மைல் வண்டி பிடித்து கொண்டும் சென்று ஆலயத்தை அடையலாம். சங்ககிரி துர்கம் என்று ரயில் நிலையம், என்ன பெயரே இவ்வளவு வித்தியாசமாக இருக்கிறதே என்று யோசிக்கிறீர்களா? சொல்ல போனால் செங்கோடு என்பதே செங்குன்று, செங்கிரி என்றெல்லாம் வழங்கி இறுதியில் சங்ககிரி என்று வழங்கப்படுவதாக எமக்கு தோன்றுகிறது. இந்த சங்ககிரியிலும் ஒரு சிறிய குன்று ஒன்று உண்டு. அதனால்தானே சங்ககிரி துர்கம் என்று பெயர் பெற்றிருக்கிறது இந்த தலம். சரி, சங்ககிரியிலிருந்து போகும்பொழுதே திருச்செங்கோட்டு மலை நம் கண்களுக்கு புலப்படும். பெயருக்கு ஏற்பவே சிவந்த நிறத்தோடு அந்த மலை காட்சியளிக்கும். இன்னும் அந்த மலை மேல் ஏறி நிற்கும் அர்த்தநாரியைப் போலவே இரண்டு சிகரங்கள் வேறு பின்னி பிணைந்து நிற்பதும் நம் கண்ணுக்கு தெரியும். பின்னி கிடக்கும் பெருங்கோடாக திருச்செங்கோடு இருப்பதனால்தானே வேறு எங்குமே இல்லாத அர்த்தநாரி மூர்த்தம் இங்கு மூலமூர்த்தியாக எழுந்தருளியிருக்கிறது. இந்த மலை கிட்டத்தட்ட 2000 அடி உயரம் உயர்ந்திருக்கிறது. அதில் 1900 அடி உயரத்தில் கோவில் அமைந்திருக்கிறது. அந்த மலை ஏற 1200 படிகள் இருக்கிறது. பழனியில் இருப்பது போல நன்றாக செப்பம் செய்யப்பட்டிருக்கவில்லை. இருப்பினும் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் வசதியாகவே தான் இருக்கிறது. உயரத்திலும் பழனிக்கு 1.5 பங்கு இருப்பதால் ஏறுவது கொஞ்சம் சிரமமாகவே இருக்கும். மலை ஏற முயல்வதற்கு முன்னாலேயே அடிவாரத்தில் உள்ள கைலாயநாதர் கோவிலுக்கு சென்று வணங்கிவிட வேண்டும். மலை ஏறி இறங்கிய பிறகு எப்படா ஜாகை என்று இளைப்பாற தோன்றும் நமக்கு. அதனால் அடிவாரத்தில் இருக்கும் கோவிலுக்கு செல்ல தவறவே கூடாது. இந்த கைலாயநாதர் திருக்கோவில் ஊருக்கு நடுவிலேயே இருக்கிறது. சுமார் 250 அடி சதுரத்தில் மதில்களுடன் கூடிய பெரிய கோவில்தான். கோவிலின் பெருந்திருவாயிலே 76 அடி உயரம் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். இங்கு கைலாயநாதரும் அவரது துணைவி பரிமளவல்லியும் தனித்தனி சன்னதிகளில் இருக்கிறார்கள். இருவருக்கும் இடையே ஒரு சிறு கோவிலில் சுப்பிரமணியரும் இருக்கிறார். இவர் ஆறுமுகவன் அல்ல, தலையில் திருமுடியும் கரத்தில் வேலும் தாங்கிய திருக்கோலத்தில் இருக்கிறார். இவர்களையும் இந்த தல விநாயகரான பட்டி விநாயகரையும் வணங்கிய பிறகே அந்த மலை ஏற முற்பட வேண்டும். அப்பொழுதுதானே உடலில் மாத்திரமல்ல உள்ளத்திலும் வலுவோடு மலை ஏற முடியும்.
சரி, இனி மலையேறத் தொடங்கலாமா? அதற்கு முன்பு இந்த தலத்தை கொடிமாடச் செங்குன்றூர் என்றும் இங்குள்ள மலையை நாககிரி என்றும் ஏன் அழைக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வோம். கொடிகளை வீசும் மாட மாளிகைகள் நிறைந்த சிவந்த மலையை உடையதால் கொடிமாடச் செங்குன்றூர் என்று பெயர் பெற்றிருக்க வேண்டும். நாம் முன்னமே அறிந்திருக்கிறோம் அந்த வாயுவுக்கும் ஆதிசேஷனுக்கும் நடந்த போட்டியை. அந்த போட்டியில் மகாமேருவை ஆதிசேடன் தன் படத்தை விரித்து மூடிக்கொள்கிறான். வாயுவோ மேருவை பெயர்க்கும் வண்ணம் காற்று வீசுகிறான். வாயுவின் வேகம் தாங்க முடியாமல் சர்ப அரசன் தன் படத்தை சற்றே மேலே தூக்கி இருக்கிறான், சிறிது மூச்சு வாங்குவதற்காக. அவ்வளவுதான், மேருவின் சிகரங்களுள் ஒன்று பீத்து கொண்டு வந்து விழுந்திருக்கிறது இங்கே. அத்துடன் ஆதிசேடனது வாயில் இருந்த ரத்தம் எல்லாம் இங்கு சிந்தி இருக்கிறது. அது சிவந்து இந்த மலை மீது படிந்து இருப்பதால் இந்த குன்று சிவப்பு நிறமாக காட்சியளித்திருக்கிறது. இதனாலேயே செங்கோடு என்றும் நாககிரி என்றும் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. சரி, அடிவாரத்தில் கஜமுகப்படி விநாயகர் முதற்படியிலேயே ஒரு இழுவை மரத்தடியில் இருக்கிறார். அவரை வணங்கிவிட்டே மலையேற வேணும். அதன் பிறகு செங்குந்தர் மண்டபம், காலத்தி சுவாமிகள் திருமடம், திருமுடியார் மண்டபம் எல்லாம் படியேறி கடக்க வேண்டும். இங்கேதான் கற்பாறையிலே நாககிரி என்ற பெயருக்கு ஏற்ப 60 அடி நீளத்தில் பெரிய திருவுருவில் 5 தலை பாம்பு ஒன்றை செதுக்கி வைத்திருக்கிறார்கள். பாம்பின் படத்தின் நடுவிலே ஒரு சிவலிங்கமும் இருக்கிறது. இந்த நாக சிலை பக்கத்தில் உள்ள சிறு மண்டபத்திலிருந்து சுமார் 200 படிகளை கடந்தால் செங்குந்த சின்ன முதலியார் மண்டபம் வரும். அதன் பிறகு சிங்கத்தூண் மண்டபம். இதையும் கடந்த பிறகு 60ஆம் படி என்னும் சத்திய படிகள். பிற தலங்களில் 18ஆம் படி என்றும் கருப்பன் என்றும் கூறும் இடத்தை போன்றது இது. ஏதாவது தீராத வழக்கு என்றால் வாதிடுபவர்கள் இந்த 60 படிகளையும் ஏறி தான் சொல்லுவதெல்லாம் சத்தியம் என்று அந்த படிகளின் பேரில் உள்ள முருகக் கடவுளை அறிய சொல்ல வேண்டும். இன்றும் இந்த சத்திய முறை நடைமுறையில்தான் இருக்கிறது. சரி, இந்த 60ஆம் படிமேல் எல்லையில் இருக்கும் முருகனை அன்றே அருணகிரியார் சத்திய வாக்கிய பெருமாள் என்று அழைத்து திருப்புகழில் பாடியிருக்கிறார். நாம் சத்தியம் ஒன்றும் செய்ய வேண்டும் என்று இல்லாவிட்டாலும் சத்திய வாக்கிய பெருமானுக்கு வணக்கம் செலுத்தும் வாக்கில் கொஞ்சம் அங்கிருக்கும் மண்டபத்தில் தங்கியிருந்து இளைப்பாறிவிட்டு மேலே நடக்கலாம். அதன் பிறகு செட்டிகவுண்டன் மண்டபம், தேவரடியான் மண்டபம், இளைப்பாறு மண்டபம் எல்லாம் கடந்து கோபுர வாயிலுக்கு வர வேண்டும். அங்கு கொஞ்சம் இருந்து இளைப்பாறிக்கொண்டே கோவிலுக்குள் செல்லலாம். இந்த மண்டபத்தை ஒரு பெரிய கோபுரம் அழகு செய்கிறது. அந்த மண்டபத்திற்கு கீழ்ப்புறம் இருப்பது படிக்கட்டுகள். கீழே இறங்கியே கோபுரத்தின் பிரகாரத்திற்கு வர வேண்டும். இனி அந்த கோவிலை வலம் வர முனைந்தால் முதன் முதலில் நாம் வந்து சேருவது செங்கோட்டு வேலவர் சந்நிதி. அவன் பாலசுப்பிரமணியன். அவன் மிகவும் அழகு வாய்ந்தவன். அவன் அழகினை கண்டே அருணகிரியார் மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கும் மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதியினில் சேலார் வயல்பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே என்று பாடி மகிழ்ந்திருக்கிறார். இந்த செங்கோட்டு வேலவனிடமும் மிக ஈடுபாடு உடையவர் அருணகிரியார் என்று இந்த பாடல் மூலம் நன்றாக விளங்குகிறது. கந்தர் அலங்காரத்தில் அவனுக்கென்று 8 பாட்டையும் ஒதுக்கிவிட்டிருக்கிறார். இன்னும் கந்தர் அனுபூதி, திருப்புகழ் பாடும் பொழுதும் இவனை மறக்கவில்லை. கிழக்கு நோக்கி நிற்கும் இந்த வேலன் வலது கரத்தில் வேலும் இடது கரத்தில் கோழி கொடியுடனும் நின்று கொண்டிருக்கிறான். உற்சவ மூர்த்தமாக நிற்கும் வேலவனோ வள்ளி தெய்வானை சகிதமாகவே நின்று கொண்டிருக்கிறான். இவனை கண்டு தொழாமல் மேலே நடக்க இயலாது. இந்த கோவிலின் முன் மண்டபம் நல்ல சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்தது. சந்நிதிக்கு சென்றதும் மகா மண்டபத்தில் நாம் முதலில் காண்பது அர்த்தநாரீஸ்வரரின் உற்சவ மூர்த்தம். செப்பு வடிவத்தில் சிறந்த வடிவம். தலையிலே சடைமுடிக்கு பதிலாக ஒரு ஆண்டாள் கொண்டை, மற்றபடி இடது பாகம் எல்லாம் பெண்மையும் வலது பாகம் ஆண்மையும் நிறைந்திருக்கும். வலப்பக்கத்தில் மற்ற அர்த்தநாரியில் இல்லாத விதத்தில் ஒரு கோல் ஒன்றை மிடுக்காக ஏந்தியிருக்கிறார். இன்னும் இந்த மூர்த்திக்கு இரண்டே திருக்கரங்கள் என்பதும் உயர்த்துணரத்தக்கது. இந்த வடிவினையே மாணிக்கவாசக பெருமான் தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிலியும் சூலமும் தெக்க வலையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி என்று பாடியிருக்கிறார். இந்த வடிவினை இந்த பாட்டோடு பொருத்தி பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே ஒரு தொண்டு கிழ முனிவர் 3 கால்களுடன் இவருடைய காலடியில் நிற்பதை நம்மால் பார்க்க முடியும். இவர் யார் என்று விசாரித்தால் அவர்தான் பிரிங்கி முனிவர். பிரிங்கி சிவனையே தொழுபவர், சக்தியை வணங்காதவர். இது சக்தியாம் அன்னைக்கு அவமானமாக இருந்திருக்கிறது. அதற்காக இறைவனிடம் வேண்டி அவர் உடலிலேயே பங்கு பெற்றிருக்கிறாள் சக்தி. அப்பொழுதும் கூட இந்த பிரிங்கி முனிவர் வண்டு உருவெடுத்து இந்த அர்த்தநாரி வடிவத்தை நடுவில் துளைத்து கொண்டு சிவபாகத்தை மட்டுமே வலம் வந்து வணங்கியிருக்கிறார். அப்படி வணங்கும் பொழுது தம் உடலில் உள்ள சதையெல்லாம் உதறி எலும்பும் தோலுமாக நின்றிருக்கிறார். இதனால் இறைவன் இவருக்கு 3வது கால் ஒன்றை கொடுத்திருக்கிறார், கீழே விழாமல் தாங்கி பிடிப்பதற்கு. சரி, இனி வடக்கு நோக்கி சென்றால் மூலவராம் அர்த்தநாரீஸ்வரரை காணலாம். நல்ல வெண்மை நிறத்தில் உற்சவ மூர்த்தம் போலவே இருக்கிறார். காலடியில் நீர் ஊறிக்கொண்டிருக்கிறது. மேற்கு நோக்கி நின்று கொண்டிருக்கிறார் இவர். ஆனால் மேற்கு நோக்கி வாயில் கிடையாது, ஒரு சித்திர பலகணிதான் இருக்கிறது அங்கு. அப்படி நிற்கும் அர்த்தநாரியை கண்டுதானே திருஞான சம்பந்தர் வெந்த வெந்நீர் அணிந்து விரிநூல் திகழ் மார்பில் நல்ல பந்தனவும் விரலால் ஒரு பாகம் அமர்ந்து அருளி கொந்தனவும் பொழில் சூழ்கொடி மாடச் செங்குன்றூர் நின்ற அந்தனைத் தொழுவார் அவலம் அறுப்பாரே என்று பரவி பரவி பாடியிருக்கிறார். இன்னும் ஞான சம்பந்தர் இந்த தலத்திற்கு வந்திருந்த பொழுது மக்களையெல்லாம் குளிர்ஜுரம் வாட்ட அவர் செல்வினை வந்து எமை தீண்ட பெறா திருநீலகண்டம் என்று பாடி மக்களை குளிர்ஜுரம் தீண்டாமல் காப்பாற்றியிருக்கிறார்.
இந்த அர்த்தநாரீஸ்வரரை பார்த்த பிறகு அங்கே உள்ள விஸ்வநாதர், விசாலாட்சி அன்னை, ஆதிகேசவ பெருமாள், நாகேஸ்வரர் ஆகியோர் சன்னதிகளுக்கும் சென்று வணங்க வேண்டும். மேலும் சில படிகளை கடந்து மலையேறி பாண்டீசர் திருக்கோவிலுக்கும் சென்று வணங்க வேண்டும். இந்த பாண்டீசர் கோவில்தான் மலை சிகரத்தின் உச்சியில் அமைந்திருக்கிறது. இங்குள்ள லிங்க மூர்த்தியை வந்தீசர் என்றும் அழைக்கிறார்கள். புத்திர சந்தானம் பெற விரும்புபவர்கள் கார்த்திகை நட்சத்திரம் கூடிய நன்னாளில் இங்கு வந்து வணங்கினால் கூடிய விரைவிலேயே மகப்பேறு கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள் இதனால் பலனடைந்த பக்தர்கள். இந்த கோவிலில் நிறைய கல்வெட்டுக்கள் உண்டு. ராஜகேசரிவர்மன், பரகேசரிவர்மன் காலத்து கல்வெட்டுக்கள் பிராமண போஜனம் செய்விக்க ஏற்படுத்திய நிபந்தங்களை எல்லாம் கூறுகிறது. 60ஆம் படி பக்கம் மதுரை கொண்ட பரகேசரிவர்மனுடைய வெற்றிகளை குறிக்கும் கல்வெட்டுக்களும் இருக்கிறது. அவை அந்த காலத்தில் கிராம சபைகள் எப்படியெல்லாம் நடந்தன என்பதையெல்லாம் குறிக்கிறது. ஜடாவர்மன் சுந்தர பாண்டியன், கிருஷ்ணதேவராயன், மதுரை திருமலை நாயக்கர் காலத்து கல்வெட்டுக்களும் இங்கே இருக்கிறது. மலை மேலே அந்த காலத்திலே கோட்டை ஒன்றும் இருந்திருக்கிறது என்பதற்கு சான்றுகள் கல்வெட்டில் கிடைக்கிறது. இன்று அந்த கோட்டை எதுவும் இல்லாவிட்டாலும் இடிந்து போன சில பாகங்கள் தரையோடு தரையாக இருக்கிறது மலையின் உச்சியிலே. இந்த இடத்தில் கோட்டை இருந்ததா இல்லையா என்ற ஆராய்ச்சியை ஆய்வாளர் கைகளுக்கே விட்டுவிட்டு நமக்கு இருக்கும் கால் வலியில் சற்று நேரம் இங்கு அமர்ந்து ஓய்வெடுத்துவிட்டு வீடு திரும்புவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.